அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு சிறந்தார்ந்த வணக்கங்கள். நம்ம ஆனந்த வாழ்வியல் கிட்டத்தட்ட மோர் தென் 6 இயர்ஸாக போய்கிட்டு இருக்கு. ஒரு 5,35,000 சப்ஸ்கிரைப்ஸ் மேலே போயிட்டுருக்கு. மிகப்பெரிய ஆதரவு. பேசுனதில் டாப் லிஸ்ட்டுங்கிறது இந்த வெந்தயம்னு ஒன்று பேசியிருந்தோம். அது கிட்டத்தட்ட இன்றைக்கி 33 லட்சம் வியூவர்ஸ்க்கு மேலே போயிட்டுருக்கு. நிறைய சாதனைகளும் படைச்சிருக்கு இந்த ஆனந்த வாழ்வியல் சேனல். நிறைய 10 லட்சம் 15 லட்சமெல்லாம் இருக்குது. நம்மளுடைய சேனலில் இப்போ என்ன விவரம் அப்படின்னு கேட்டால், நம்ம இது வரைக்கும் போட்டதில் பூரா ஷார்ட்ஸு நான் ஷார்ட்ஸுன்னு ரெண்டு பகுதி இருக்கும். ஒரு நிமிடத்துக்குள் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் ஷார்ட்ஸுனும், ஒரு நிமிடத்தை தாண்டி வருவதெல்லாம் நான் ஷார்ட்ஸுமா இருக்கும். நம்ம அதிகமாக நான் ஷார்ட்ஸ் தான் போட்டோம். ஆனந்த வாழ்வில் பூரா 10 நிமிஷம் 15 நிமிஷம், சில நேரம் அரை மணி நேரம், உறுப்புகளை பற்றி சொல்லும்போதெல்லாம் டைம் இழுக்கும், அப்படிலாம் போட்டிருக்கோம். நிறையா ஷார்ட்ஸ் அல்லாத பதிவுகள் தான் அதிகமாக வந்தது, ஷார்ட்ஸே போட்டதில்லைன்னு சொல்லலாம். இப்போ நிறையா வியூவர்ஸு ஷார்ட்ஸின் மேலே அதிக விருப்பம் இருப்பதாலும், கால வெள்ளத்தில் அது பார்ப்பதுதான் எங்களுக்கு எளிது என்று அவர்கள் விரும்புவதாலும் ஷார்ட்ஸ் இப்போ நிறையா போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆனந்த வாழ்வு சேனலுக்குள்ளே போனால் வழக்கம் போல் பார்க்கணுன்னு நினைக்காதீங்க. ஷார்ட்ஸை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அதில் ஒரு 100 ஷார்ட்ஸுக்கு மேலே இருக்குது. இப்போ ஷார்ட்ஸ் இப்போ அதிகமாக வரும். ஏன்னா மக்கள் அதை விரும்புகிறனால ஷார்ட்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஷார்ட்ஸ் அல்லாததுக்கும் போடுவோம், ரெண்டும் வரும். ஷார்ட்ஸு அதிகமாக வரும். எனவே நீங்கள் சேனலை ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் உள்ள பகுதிகளை எல்லாம் பார்த்து பயன்பெறுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் அனுப்பி வைங்க. உங்கள் மூலமாக அவர்களும் நன்மை பெறட்டும். எனவே திரும்பவும் சொல்கிறேன், ஆனந்த வாழ்வு சேனலில் ஷார்ட்ஸை பாருங்கள். நிறைய பகுதிகள் ஷார்ட்ஸில் வந்து கொண்டு இருக்கிறது. நண்பர்களே, ஆதரவுக்கு நன்றி. எனது நம்பர் 9994577500. ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. எனது தொழில் சாதகம், மருத்துவம். மருத்துவம் என்பது உணவு வைத்தியம். நன்றி, வாழ்க வளமுடன்.